ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரி ஜெகநாதர் கோவிலோட பொக்கிசாரை பற்றி நான் பேசியிருந்ததை நிறைய பேர் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நாங்கள் கேட்ட உங்களால தான் இந்த ஸ்டோரியெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், ரொம்ப நன்றி அந்த மாதிரியெல்லாம் பேசியிருந்தீங்க, ரொம்ப thanks. ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வியூஸ் போகவே இல்லை, என்னன்னே தெரியல. நீங்கள் கேட்டு நான் வேறு ஏதாவது ஒரு கண்டென்ட்டில் வீடியோ போட்டேன் அப்படின்னா அது சரியாக வியூஸே போகாது. ஆனால் டே விலாகோ ஒரு நைட் விலாகோ இல்லை குக்கிங் விலாகோ இந்த மாதிரிலாம் போட்டால் மட்டும்தான் நல்ல வியூஸ் வரும். நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எல்லா நாளுமே என்னால் டே விலாக் போட்டேன் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், நீங்கள் டெய்லியும் டே விலாக் போட்டால் கூட எங்களுக்கு போர் அடிக்காமல் நாங்கள் பார்ப்போன்னு. ஆனால் அது நல்லா இருக்காது இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வேறு ஏதாவது கண்டென்ட் உங்களுக்காண்டி தான். காலையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இருக்குங்க. கரெக்டான நியூஸை வச்சு பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரொம்ப நேரமாக நாங்கள் தேடி கலெக்ட் பண்ணி எழுதினோம். ஓகே, அதிகமாக வியூஸ் போகலாட்டியும் நிறைய பேர் சந்தோஷமாக இருந்தீங்கல்ல, அதையே போதும். சாதாரணமாக குக்கிங் விலாக் எழுந்திரிச்சிலேருந்து எடுக்கிறத விட அந்த நிறைய தேடி எழுதி இந்த மாதிரி பேசுகிறது வியூஸ் போகாமல் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி வீடியோவுமே இன்னமும் இன்ட்ரெஸ்ட்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் புதினா செடி கொண்டுட்டு வந்திருந்தாங்கல்ல, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இப்போ எப்படி இருக்குன்னு நான் இன்னும் காலையிலேருந்து பார்க்கவே இல்லை. வாங்க பார்க்கலாம். நல்லா இருக்குது. நட்டு வச்ச அன்னைக்கு மறுநாள் வந்து இந்த பெரிய செடி, அதுக்கப்புறம் இது ஒன்று, ரெண்டு தான் எழுந்திரிச்ச மாதிரி இருந்தது. இப்போது ஒரு நாலஞ்சு செடி நல்லா இருக்கு. நீங்கள் நிறைய பேர் எருது சேர்க்க சொல்லியிருந்தீங்கல்ல, சேர்க்கலாம். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் தண்ணி பக்கத்துலேயே நட்டு வச்சும் செத்து போயிடுச்சுங்களா. அதனால டெய்லியும் எழுந்திரிச்ச உடனே அதை கொஞ்சம் பார்க்கல அப்படின்னா கஷ்டமாக இருக்குது, எப்போ என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போன வருஷம் வந்து அதிகமாக ஸ்டார் ஃப்ரூட் வரல. ஆனால் இந்த வருஷம் கிளையெல்லாம் உடஞ்சி போகிற மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற இடத்துல பாதி காய் வந்து தெரியும். ஆனால் நீங்களே பாருங்களேன், அதோட காயும் அதோட இலையும் ஒரே மாதிரி இருக்கிறனால நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. தெரியுதுங்களா? ஒரே மாதிரி தெரியும். சில டைம் காய் எது அதுதான் காய், இலை எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. நிறைய வந்திருக்குங்க. ஆனால் நான் அடுத்த மாதம் ஊருக்கு போயிடுவேன். இது நல்லா பெருசாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை விடவுமே பெருசாகி நல்லா எல்லோ கலரில் தெரியுங்க. அந்த டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட முடியுமா என்னன்னு தெரியல. ஓகே வாங்க, இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒடிசாவில் வந்து காய்கறி எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுறீங்கல்ல, அது கட் பண்ணுற சைஸ் நல்லா இருக்குது, கட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு டைம் காமிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து தட்டைப்பயிறு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள்.
ஒரு மூணு நாள் வச்சு கட் பண்ணுவேன். அக்காவாக இருந்தால் பத்து பதினஞ்சு வச்சு கட் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி சரியாக கட் பண்ண வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பார்த்துருந்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், புட்லக்காய் கட் பண்ணுறேன். ரெண்டு சைடுமே முனையில் இருக்கிறத கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த புட்லக்காயவே குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா இந்த நாலாக தான் கட் பண்ணி போடுவாங்க. இப்படி தான் நாலாக கட் பண்ணி போடுவாங்க. ஆனால் பொரியல் அப்படின்னா எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி கட் பண்ணுவோம். மற்றவங்க வீட்டில் எப்படி சமைக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படி கட் பண்ணி சேர்ப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து கோவாக்காய் எப்படி கட் பண்ணுறோம் பாருங்கள். இதையுமே ரெண்டு முனையிலையும் கட் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள் நான் எப்படி வச்சு கட் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நேராக இருக்கிறத சைடில் கட் பண்ணணும். அது உருளைக்கிழங்கு கூட நம்ம சிப்ஸுக்கு எப்படி கட் பண்ணுவோம் அந்த மாதிரி நான் கட் பண்ணுறேன். அதுவுமே நாலு பீஸ் ஆயிரும் எனக்கு, இல்லாட்டி அஞ்சு பீஸ் ஆக்கிடுவேன். பாருங்கள், அஞ்சு பீஸ் இருக்குங்களா? அதை நடுவில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா சின் நல்லா சின்ன சின்ன பீஸாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் வெந்துடும். கோவக்காய் வந்து இப்படி தான் கட் பண்ணுவோம். மறுபடியும் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நடுவில் வந்து ஒரு பீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் பழுவக்காய். பழுவக்காய் எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நாங்கள் பாவக்காவும் கட் பண்ணுவோம். சில இடத்துல லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது, அதனால் அதை மட்டும் கட் பண்ணிட்டு ரவுண்ட் ஷேப்பில் முதல்ல கட் பண்ணுறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணணும், பெருசாக இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இதையுமே உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு டைம் கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து உருளைக்கிழங்கு. நான் இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் உருளைக்கிழங்கு பொரியல்லாம் பண்ணும்போது எப்படிடா இப்படி கட் பண்ணுறாங்க நானுமே யோசித்த ஒன்று. இங்கே வந்து உருளைக்கிழங்கு பொதுவாகவே இப்போ நான் எப்படி நேராக சைடில் கட் பண்ணுறேனோ அதே மாதிரியும் கட் பண்ணுவாங்க, இல்லாட்டி சாய்வாக வச்சும் கட் பண்ணுவாங்க. எப்படி கட் பண்ணுறோமோ பண்ணிவிட்டு அதையே திருப்பி கட் பண்ணும்போது இந்த மாதிரி நேர் நேராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கும் இலுப்பை மர காளான் சமைக்கணும். டெய்லியும் இந்த காளான் சாப்பிட்றீங்களே, நம்ம ஊரில் கிடைக்கிற காளான் மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுத்தமாக இல்லை. நல்லாயிருக்கும், ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிற அளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இந்த காளான் க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் தனியாக எடுக்குங்க. அதோட அடியில் எவ்வளோ மண் இருக்குது அதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் தோலை மேலாக சீவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவேன். சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. கோவக்காய், தட்டைப்பயிறு, பழுவக்காய், உருளைக்கிழங்கு, புட்லோ இதெல்லாம் சேர்த்து பொரியலும் செஞ்சு முடிச்சிட்டேன். சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது தான் உங்ககிட்ட கட் பண்ண போகும்போது காமிச்சேன். பொரியலும் செஞ்சு முடிச்சுட்டேன். ஆனால் இன்னும் நான் காளான் கட் பண்ணி முடிக்கவே இல்லைங்க.
பாருங்கள் இன்னும் எவ்வளோ இருக்குன்னு. ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணுங்களா, மேலே தோல் வேறு உரிக்கிறனால ரொம்ப பெருசு பெருசாக போட்டோம் அப்படின்னா சரியாக வேகாதுங்களா. எவ்வளோ வேஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். அம்மா பக்கத்தில் இருந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஃப்ரை பண்ண உடனே நான் செஞ்சுருப்பேன். இன்னமும் பாதி காளான் இருக்குங்களா, அதையும் கட் பண்ணி முடிச்சு செய்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இதை கொஞ்சம் சமைக்கிறதுக்கு வெறுப்பாக இருக்கும். மற்றபடி சாப்பிட்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஓகே, நான் கட் பண்ணுறேன். ஒரு வழியாக எல்லா காளானுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. மேடம் காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு சித்தி வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தாங்க. பசிக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு பக்கத்தில் பொரியல் பண்ணிட்டு வச்சுருந்தேங்கள்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து இவ நல்லா சாப்பிடுவா. அதையே பழைய சோறு கூட கொடுத்தேன் அப்படின்னா இன்னமும் நல்லா சாப்பிடுவா. வேணும்னு சொல்லி கேட்டனால சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க மேடம். நேற்று மார்க்கெட் போயிருந்தாங்க. இங்கே பாருங்கள், என்னோட அம்மா வளையல் வாங்கி கொடுத்துருப்பாங்க போல், பிளாஸ்டிக் வளையல். யாரும்மா வாங்கி கொடுத்தா? ஆ,
மாமா.
மாமா? எந்த மாமா? କାଲି ହାଟ ଯାଇଥିଲୁ ପରା, କିଏ କିଣି ଦେଇଥିଲା ଏଇଟା? ம், ବଡ଼ମା? କେଇଠିକାର ବଡ଼ମା?
ଚୁଡ଼ିବାଲା ଚୁଡ଼ିବାଲା।
ଓହୋ, ଚୁଡ଼ିବାଲା ଦେଇଥିଲା। சரி, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எப்படி
பப்பிதே.
ବାବୁରେକା।
பார்த்தீங்களா, இதனால தான் நான் கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்குமே சரியாக பதில் சொன்னாங்க. ஏன்னா மொபைல் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு காளான் பொரியலும் செஞ்சு முடிச்சாச்சு. சமையல் வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறமும் என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா, நேற்று வந்து பூசணி பூ அதிகமாக பூக்கலைங்களா, இன்றைக்கி வந்து ஒரே நாளில் ஒரு ஏழு பூ மாதிரி இருக்கும். அப்பா பறிச்சுட்டு வந்து வச்சாங்களா, பார்த்த உடனே சொல்லிட்டா எனக்கு இன்றைக்கி ஃப்ரை பண்ணி கொடுன்னு. அதனால் அவளுக்கு கடலை மாவு, அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, வெறும் மஞ்சள் பொடி, உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு கரம் மசாலா, சில்லி பவுட்ரு எதுவுமே சேர்க்கல. அதிகமாக மசாலா சேர்க்குறதுமே இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால் அவளுக்கு பொரிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். மேடம் சாப்பிட்டுக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. என்ன சாப்பிட்ற காமி? என்னதுமா அது?
ଫୁଲ।
ஆ, என்ன பூ?
ଫୁଲ।
பூசணி பூ சொல்லு.
ପୁ।
எங்கே இருக்கு? இட்டியா சொல்லு. பூசணி பூ,
ପୂଜା ପୁ।
பூசணி பூ.
ପୂଜା ପୁ।
டைம் இப்போ ஒன்பது நாற்பது ஆகுது. வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சது. சமையல் வேலையிலேருந்து அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேன், வீடெல்லாம் கூட்டிட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்கள் வீட்டோட கேஸை காமிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எதனால் அப்படி சொன்னீங்க? ஒரு வேளை டேபிள் மேலே இருக்குங்கிறதுனால சொன்னீங்களா என்னன்னு தெரியல. சரி வாங்க பாருங்கள்.
எப்போதுமே இந்த டேபிள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னா உண்மை இல்லை. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீட் பண்ணி வைப்பேன். காலையில் டீ போடுறது வந்து கேஸில் தான் போடுவோமா, அதனால் அப்போ வந்து சீனி டம்ளர் அப்படி இப்படின்னு ரொம்ப பிஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீட் பண்ணுவேன். நாங்கள் வந்து டேபிளில் தான் வச்சுருக்கோம். முன்னாடி வீட்டுக்குள்ளே இருந்ததுங்க. கீழே வைக்கக்கூடாது, அது டேஞ்சர் ஆகும்னு சொல்லி சொன்னனால இந்த ஒரு டேபிள் வாங்கினோம். அதை விட எங்களுக்கு சில சேலஞ்ச் வீடியோக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் டேபிள் வாங்கிட்டு அதை எதுக்கு ஓரமாக வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு கேஸ். நேற்றும் முந்தா நேற்றும் ரெண்டு நாளாக காமிக்கலன்னு சொல்லி வேற கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்த்துட்டிங்களா? எப்போதுமே பாத்திரம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்த மண் அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பல் போட்டு நல்லா தேய்ச்சி கூட்டி விடுவேன். அதனால் கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்குது, இல்லாட்டி ரொம்ப கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேடம் தான் ரெண்டு பக்கெட்டை எடுத்துகிட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அவங்க எவ்வளோ தண்ணி அடித்து வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். தேஜு பானிபூரி இல்லு ஹாய்
இம்புட்டு நிரப்பியிருக்கியாம்மா? அப்புறம்தான் தெரியுது பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணுக்கு ஐயா வேணும், அவங்க நிரப்பி வச்சாங்களாம். சரி, நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்றோம். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு ரொம்ப நாள் கழித்து திடீர்னு லெமன் சாதம் பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு திடுக்குன்னு கூட தூக்கி போட்டிருக்கோம். மற்ற எல்லாமே சமைச்சது உங்ககிட்ட காமிச்சேன். லெமன் எப்போ செஞ்சேன்னு காமிக்கல இல்லைங்க. இன்றைக்கி வந்து குழம்பு எதுவுமே செய்யலை, வெறும் பொரியலாக செஞ்சனால சரி லெமன் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடலாமேன்னு ஒரு ஆசை. அதுதான் சீக்கிரமாக ஒரு ரெண்டே ரெண்டு லெமனில் மட்டும் சாப்பாடு செஞ்சதை பரட்டி வச்சேன். ஓகே, இதுதான் இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு. அதுக்கப்புறம் காளான் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அவ்வளோதான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மூணு நாளாக பிரேக் விட்டதுக்கப்புறம் என்ன பார்க்குறீங்க? செம்மையாக உடம்பு சரியில்லைங்க. உங்களுக்கு புதுசாக ஒரு கல்ச்சர் வீடியோ காமிச்சேன் அப்படின்னா கொஞ்சம் கோவம் குறையும் இல்லை, ஐஸ் வைக்கிறேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அக்கா வீட்டுக்கு கிளம்புறோம். புதுசாக என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா, நம்ம ஊரில் எல்லாம் தை மார்கழி அந்த டைமில் மாலை போட்டு முருகன் சாமிக்கு காவடி எடுக்கிறது, ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டு நடந்து போகிறதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து ஆடி மாதம். இங்கே வந்து மா ಈ மாசம் கிசோனாட்டா
ହୁଁ। ଶିରାବଣ।
ஆ
ଶିରାବଣ ଶିରାବଣ।
சீராபோனோ.
ହଁ।
ஒடிசாவில் வந்து இந்த மாதத்துக்கு பேர் சீராபோனோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் சிவன் கோவிலுக்குன்னு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் ஒரு ரொம்ப விசேஷமாக வருவாங்களாமா. அதுவுமே இந்த மாதம் வந்து எல்லா திங்கள் கிழமையும் விசேஷமாக நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான்
இந்த விசேஷத்தை ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும்.
பாப்பா கொஞ்சம் சின்ன பொண்ணாக இருந்தால கூட்டத்தில் அவளை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு போகலை. இந்த டைம் பார்க்கலாம், அக்கா கிட்ட விட்டுட்டு போகிறோமா இல்லை கூட்டிகிட்டு போகிறோமான்னு தெரியல. இந்த மாதத்தில் எல்லா திங்கட்கிழமையும் ரொம்ப விசேஷமாக நடக்கிற
நம்ம ஊரில் மாலை போட்டு மலைக்கு போகிறாங்க, அந்த மாதிரி தான் இங்கேயும் Panchalingeswar கோவில் மலையில் தானேங்க இருக்குது. மாலை போட்டு மலைக்கு போகிற விசேஷம் இங்கே எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
வாய்ஸை பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் நான் எந்த நிலமையில இருப்பேன்னு. சரி வாங்க, ரெடியாக ஆகிட்டோம். போன டைம் போகும்போது எப்படி மழை பெய்கிற மாதிரி இருந்ததோ அதே மாதிரி தான் கிளைமேட் இப்போ இருக்குது. சரி வாங்க போகலாம்.
எப்போ வீடியோ எடுக்க எங்கே போனாலும் பாப்பா தூங்கிட்டு இருந்தா எழுப்பிட்டு வந்துட்டேன், தூங்கிட்டு இருந்தா எழுப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறது அவளை தூங்க விடாம கஷ்டப்படுத்துறனோ அப்படின்னு வேற சில டைம் கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, என் வேலை அந்த மாதிரி.
நானும் பாப்பாவும் சேர்ந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் குளிச்சுட்டு வந்தோங்களா. குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி விட்டேன். டைம் ஒரு ஒன்றரை இருக்கும். இப்போது சும்மா ரெடி ஆகிறது, அதுக்கப்புறம் லேட் பண்ணுறது, இந்த மாதிரி டைம் ஓடிருச்சு. இப்போ செம்ம தூக்கத்தில் இருக்கா, அதனால என்ன பேச சொன்னாலும் மேடம் பேச மாட்டேங்கிறாங்க. தேஜுமா பாய் சொல்லு. தேஜு எங்கே போகிறோம் சொல்லுமா? சாச்சி வீட்டுக்கு சொல்லு. சரி பாய் மட்டும் சொல்லு. பாய், வாங்க போகலாம். No reaction.
நாங்கள் நீலகிரியில் போயிட்டுருக்கும்போது இங்கே பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலரில் தெரிகிற எல்லாமே அவங்க யூஸ் பண்ணுவாங்க. டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் குச்சி குச்சியாக இருக்குல்லங்க, அதுதான் நான் காவடின்னு சொல்லி சொன்னேன். அதில் வந்து ரெண்டு சைடும் செம்பு, அதுக்கப்புறம் தேங்காய்லாம் வச்சு கட்டுறாங்க. அதை தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஆனால் போகும்போது இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்களேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அந்த குச்சி மாதிரி இருக்கிறதெல்லாம் காவடியாமான்னு சொல்லி நினைப்பீங்கல்ல, இங்கே பாருங்கள், தோலில் வச்சுக்கிட்டு வர்றனால தான் நான் சொன்னேன் அதெல்லாம் காவடின்னு. கொஞ்சம் டிஃப்ரெண்டாலாம் கொண்டுட்டு போகிறாங்க பாருங்கள். அந்த அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மாதிரி வச்சு நடந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த காவடின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, சில காவடியில் வந்து வெண்கலம் யூஸ் பண்ணியிருக்காங்க, சில காவடியில் வந்து பிளாஸ்டிக் இருக்குது. இதில் வந்து கீழே வெண்கல செம்பு, அதில் வந்து தண்ணி இருக்குங்க, அதுக்கு மேலே தேங்காய், ரெண்டு சைடுமே அதே மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் சில காவடியில் வந்து பூவெல்லாம் சேர்த்துருக்காங்க. அது வந்து வீட்டில் இருந்து வரும்போதே ஒருவேளை வீட்டில் முன்னாடியே வாங்கி வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த சைடெலாம் இருக்கிறது பாருங்களேன், செம்பருத்தி பூ, விளாம்பழ இலை, அதுக்கப்புறம் முக்கியமாக எ எருக்காலம் பூ, இதுல எல்லாம் மாலை செஞ்சு கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து விற்கிறதுக்காண்டி யாருக்கு தேவைப்படுதோ கொண்டுட்டு போவாங்களாம். இது இல்லாமல் சில பேரும் வீட்டில் இருந்தும் கையில் பிடிச்சிக்கிட்டு வராங்க. ரெண்டு கையிலையுமே செம்பு, அதுக்கப்புறம் தேங்காய் வச்சு வராங்க. அந்த கம்புக்கு மேலே என்னென்ன இருக்கும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்குது. சிவன் உக்காந்துருக்கிற மாதிரி பிக்சர், அதுக்கப்புறம் அந்த லிங்கம், தாமரைப்பூ, திரிசூலம், இந்த மாதிரி நிறைய அந்த சிவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் ரெடி பண்ணி ஆணி அடித்து வச்சுருக்காங்க. இது வந்து அக்கா வீட்டில் இருந்தது. எனக்கு வீடியோக்காக வேணும்னு சொல்லிட்டு இப்போ தான் ஷூட் பண்ணோம்.
இது வந்து அக்காவோட கடை. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நே கொஞ்ச நாள் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதம் வந்து நல்லா சேல் ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க.
அங்கே வந்த உடனே டீ குடிச்சிட்டு இருந்தாங்க மேடம். இங்கே நல்லா பாட்டு பாடுதுங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. நாளைக்கு இங்கே எப்படி பூஜை நடக்குது எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.